இந்த சிலந்தை ஆற்றின் குறுக்கே அணை தடுப்பணை கட்டுவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று நான் ஏற்கனவே அறிக்கை விட்டிருக்கின்றேன் இன்றைக்கு கர்நாடக அரசு மேகதாது அணையிலே தடுப்பணை கட்ட முயற்சிக்கின்றது அதையும் சட்டநீதியாக சந்தித்து தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் ஆந்திர அரசு பாலாற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டுகின்ற கட்டி கொண்டிருக்கின்றன கட்டப்பட்டு விட்டது பல இடத்திலே மேலும் கட்டுவதற்கு முயற்சி செய்கிறாலும் அதையும் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்றால் நம்முடைய மாநிலம் நீர் பற்றாக்குறை மாநிலம் அண்டை மாநிலத்தை சார்ந்துதான் நாம் இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றோம் ஆகவே இந்த விடியா திமுக அரசு இந்த கர்நாடக அரசு ஆந்திர அரசு கேரள அரசு அங்கு உற்பத்தியாகி தமிழகத்துக்கு வருகின்ற நீரை எந்த விதத்திலும் தடுக்க தடுக்காத சூழ்நிலை உருவாக்கப்பட வேண்டும்